அவர் ncc மாஸ்டரே இல்லை ஆக்சுவலாக, அதுவே டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்டு. அது அந்த பள்ளிக்கூடத்து நிர்வாகம் செஞ்சது பெரிய அயோக்கியத்தனம், அதில் மாற்றமே இல்லை. இவரை விட அதிக தண்டனை அந்த பள்ளிக்கூடத்து நிர்வாகத்து மேலே கொடுக்கணும். இன்ஃபேக்ட் நான் சொல்லுவேன், அந்த பள்ளிக்கூடத்தை இழுத்து நேரம் சீல் வச்சிருக்கணும். ஒரு அடல்ட்ஸோட ஒரு ப்ரூட்டல் ரேப் பண்ணுறோன்னா கூட கொஞ்சம் அவன்கிட்ட ஏதாவது அயோக்கியன்ட்ட கொஞ்சம் வீரமாவது இருக்கும், ஒரு பலமாவது இருக்கும். பிஞ்சுகளை கசக்கிறவன் வந்து வீரனாக இருக்க மாட்டான், கோழையாக தான் இருப்பான்.
இல்லை சார், இப்போ முதல்ல 16ஆம் தேதி ஒரு எலி பேஸ்ட் சாப்பிட்ருக்கான். அதுக்கப்புறம் 18ஆம் தேதி திரும்ப சாப்பிட்ருக்கான். அப்படிங்கும்போது காவல்துறை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டி வரும்போது தெரியாதா எலி பேஸ்ட் சாப்பிட்டு தெரியாதா? வாக்குமூலத்தில் கொடுத்துருன்னு சொல்றாங்க. அப்போ ட்ரீட்மெண்ட் சரியா பண்ண எப்படி சார்?
அப்போ அந்த எலிபேஸ்ட் ஸ்லோ அண்ட் பாய்சனாக வேலை செய்யும் தான் மருத்துவ அட்டாப்சி சொல்கிறாங்க.
எப்படி சார் ஒரு 12 வயசு குழந்தைய வந்து எப்படி அந்த அளவுக்கு பண்ண தோணும் அவனுக்கு?
பிஞ்சுகளை கசக்கிறவன் இருக்கா பார்த்தீங்களா? ஏன்னா எதிர் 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 தர்க்கம் பண்ணாதவங்க பிஞ்சுகள்.
அந்த பாலியல் தொந்தரவு பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னா அவன் என்ன பண்ணிருக்கான், அந்த பிஞ்சோட வாய் அடைச்சிருக்கான் சார்.
இந்த கெட்டதில் ஒரு சந்தோஷம் என்னன்னா, கொல்லாமல் இல்லாமல் விட்டானுங்கிறது தான் சந்தோஷம். போலீஸ் பிடிச்சிட்டு அதுக்கு பிறகு எங்கே இருந்து லெட்டர் எழுதினாரு, எப்படி போஸ்ட் பண்ணாரு சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. அதுக்கு எப்படி லெட்டர் போட்டிருக்க முடியும்?
எப்படி லெட்டர் போட்டிருக்க முடியும்?
ஒரு சாதாரண அறிவு வேண்டாமா இதுக்கு? ஒரு எக்ஸ்போர்ட் எக்ஸ்ப்ளோசிவ் நாலேஜாக வேணும் இதுக்கு. ஆக்சுவலாக அவர் இருந்திருந்தாலுமே அதில் ரிலீஸ் எல்லாம் ஆக முடியாது. இவர் பெரிய தண்டனைக்கு உள்ளாகி தான் இருப்பார். லைஃப் இம்ப்ரிஸ்மெண்ட் வரைக்கும் போயிடும். அது மற்ற கைதானவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் போயிட்டாங்கிறதுனால எல்லாரும் விடுதலையெல்லாம் ஆயிட முடியாது. இவருக்கு என்ன பனிஷ்மெண்ட்டோ அதே சேம் பனிஷ்மெண்ட் தான் அவங்களுக்கும், எல்லாருக்குமே அதே பனிஷ்மெண்ட் தான்.
தாளாளர், முதல்வர் எல்லாருக்கும்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு வழக்குகள் குறித்து விவாதிப்பதற்காக இன்று நம்மிடையே வருகை வந்துள்ளார் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் RS Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கடந்த வாரம் krishnagiri மாவட்டம் பர்கூர்ல வந்து கிங்ஸ்லி அந்த பள்ளியில வந்து ncc camp நடத்துனேன்னு சொல்லி கிட்டத்தட்ட 17 மாணவிகள், அதுலேயும் குறிப்பாக 14 மாணவிகள் வந்து பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. இதற்கு முக்கிய குற்றவாளியா இருக்கிற சிவராமன், அதாவது அந்த ncc camp master சிவராமன்கிறவன் இன்று காலை தற்கொலை செஞ்சிருக்காரு. இந்த வழக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க? நேற்று பாத்தீங்கன்னா அவருடைய தந்தை வந்து வண்டியில போகும்போது ஆக்சிடென்ட் இறந்திருக்காரு. இந்த வழக்கை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சாக வேண்டிய காரணம் என்ன?
இல்லை, ஆக்சுவலாக அவர் மருத்துவமனை சேலம் அரசு மருத்துவமனையில் தான் இருந்திருக்காரு சிவராமன். சிவராமன் வந்து கிங்ஸ்லி கார்டன் அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து ncc நடத்துகிறேன்னு சொல்லி அவர் ncc மாஸ்டரே இல்லை ஆக்சுவலாக, அதுவே டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்டு. அது போக பார்த்தீங்கன்னா அந்த அவர் ஒரு சிஆர்பிஎஸ் போலீஸோட உதவியோடு தான் அந்த இதெல்லாம் கொஞ்சம் கற்றுருந்துருக்காரு. என்சிசியை பொறுத்தவரையிலையும் மாணவர்கள்ட்ட வந்து பள்ளிக்கூடத்து மாணவர்கள்ட்டயே அந்த இராணுவ அளவுக்கான ஒரு உணர்வை ஏற்படுத்துறதுக்காக உள்ளது நேஷனல் கேடட் குரூப்ஸ்னு சொல்லி. அதனால் அதில் இருந்திருக்கேன். அதுக்கெல்லாம் நார்த்துலேருந்து தான் வருவாங்க. எங்களுக்கு கும்பகோணம் கோட்டத்துலேருந்து வருவாங்க. வர்றவங்களே இந்திய ஆஃபீஸர்ஸ் தான் வருவாங்க. பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருக்கும். கிட்டத்தட்ட மிலிட்ரி பரேடு எப்படி கொடுப்பாங்க அந்த மாதிரி இருக்கும். சின்ன தப்பு செஞ்சாலும் டக் வாக்கு போடுறது, முட்டியை போட்டு நடக்கிறது, நல்ல காலங்காத்தால பிரிஸ்கான எக்ஸசைஸு, சாப்பாடு கொடுப்பாங்க, அலோன்ஸ் கொடுப்பாங்க அதில்.
ஆமா,
அதுதான் ncc. நான் இருந்தது அதுதான். கிட்டத்தட்ட போலீஸ் மாதிரி யூனிஃபார்ம்லாம் இருக்கும். ஒரு நல்ல ஒழுக்கம் மாணவர்கள்ட்ட இருக்கணும், தேசிய பற்று வேணும் அப்படிங்கிறதா உருவாக்கப்பட்டது தான்.
ஆனால் அதுலேயே இவர் விளையாண்டுருக்காரு, தவறு பண்ணியிருக்காரு. அந்த இவர் ncc மாஸ்டரும் கிடையாது. ஒரு பள்ளிக்கூடத்துக்கு 10,000 ரூபா சார்ஜ் வாங்கியிருக்காங்க. ஆக்சுவலாக அது அப்படி கிடையாது. அது ஒரு அரசின் ஒரு பார்ட் ஆஃப் எந்திரம். அது பள்ளிக்கூடத்தில் நம்ம ஃப்ரீயாக தான் நம்ம சேர்ந்துருவோம். அரசு பள்ளிகளில் இருக்கோம் முன்னாடி நடத்துவாங்க. இப்போ இது கேம்பெல்லாம் வெளில அழைச்சிட்டு போவாங்க. நானே 2 கேம்ப்பு, தேனியில் ஒரு கேம்ப்பு, பட்டுக்கோட்டையில் ஒரு கேம்ப், 2 கேம்ப் அட்டன் பண்ணேன். ஒரு 10 நாள் வீட்டு தொடர்பு எந்த அப்பெல்லாம் ஃபோன்லாம் இருக்காது, லெட்டர் மட்டும் தான் கொடுப்பாங்க. தனிமைப்படுத்தி நம்மளை ட்ரெயின் கொடுப்பாங்க. ஹோம் சிக் இருக்கக்கூடாது, வீட்டு யாமங்கள் இருக்கக்கூடாதுன்னு. சரி ரைட் பாஸ், அது இருக்கட்டும். அது அதோட உயர்வு தன்மையை சொல்கிறதுக்காக சொன்னேன். அதில் இவர் தவறுதலாக நடந்தது. இப்போ ஒரு மாணவிகிட்ட நடந்துட்டாருன்னு இல்லை, தொடர்ச்சியாக 10-12 புகார் அவர் மேலே வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு அலிகேஷன் பெருசாகுது. அது அந்த பள்ளிக்கூடத்து நிர்வாகம் செஞ்சது பெரிய அயோக்கியத்தனம், அதில் மாற்றமே இல்லை. இவரை விட அதிக தண்டனை அந்த பள்ளிக்கூடத்து நிர்வாகத்து மேலே கொடுக்கணும். ஆக்சுவலாக எல்லாரும் மாட்டிட்டாங்க
ஏன்னா நிர்வாகம் இல்லாம அவர் பண்ண முடியாது. இதுல
ஆல்மோஸ்ட். அதை நான் என்ன சொல்கிறேன், ஒரு தப்பு நடந்து விட்டது என்றால் அந்த தவறை வெளில சொன்னாக்க தானே அந்த தவறுக்கான தீர்வு கிடைக்கும். நீ பள்ளிக்கூடத்து நிர்வாகம் வந்து பப்பாளி பழத்தையும் அன்னாசி பழத்தையும் சாப்பிட சொன்னது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான ஆன்சர் இல்லையா அதுக்கு? அந்த குழந்தை அந்த பள்ளிக்கூடத்துலையும் சொல்ல, எங்கே உங்களுக்கு நியாயம் கிடைக்குமோ அங்கே அநியாயங்கள் நடந்தால் என்ன நினைக்க முடியும் சொல்லுங்கள்? எங்கே பாதுகாப்பு கிடக்கணுமோ அங்கே இல்லை. அதுக்கப்புறம் வெளியில் வந்து அவங்க பாட்டி வளர்ப்பில் வளர்கிற புள்ள அது. அவங்க அம்மாவே ஸ்டாஃப் நர்ஸ் தான், அந்த குழந்தையோட அம்மாவே. பாட்டி வளர்ப்பில் பாட்டிகிட்ட சொன்னோன்னே இந்த மாதிரி அதுக்கு பிறகு அவங்க வந்து அதுக்கு பிறகு தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் அதுக்கு பிறகு பள்ளிக்கூடத்து நிர்வாகத்தில் போகல. அப்பயாவது பள்ளிக்கூடத்து நிர்வாகம் அந்த அவரை பிடிச்சி கொடுத்துருந்தா பரவாயில்ல. கடைசியா போலீஸ் வரையும் போய் சட்டம்லாம் எவ்வளோ சென்சிட்டிவ் ஆகி போச்சு, முன்ன மாதிரிலாம் கிடையாது. ஆக்சுவலாக அவர் இருந்திருந்தாலுமே அதில் ரிலீஸ் எல்லாம் ஆக முடியாது. இவர் பெரிய தண்டனைக்கு உள்ளாகி தான் இருப்பார். லைஃப் இம்ப்ரிஸ்மெண்ட் வரையும் போயிடும் அது. ஆனால் அதை தாண்டி அவர் சூசைட் பண்ணிக்கிட்டார். ரைட்டு. இப்போ இந்த பள்ளிக்கூடத்து நிர்வாகத்தில் மற்ற கைதானவங்களை பற்றி பேசுவோம். மற்ற கைதானவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் போயிட்டாங்கிறதுனால எல்லாரும் விடுதலையெல்லாம் ஆயிட முடியாது. இவருக்கு என்ன பனிஷ்மெண்ட்டோ அதே சேம் பனிஷ்மெண்ட் தான் அவங்களுக்கும், எல்லாருக்குமே அதே பனிஷ்மெண்ட் தான்.
தாளாளர், முதல்வர் எல்லாருக்கும்.
இன்ஃபேக்ட் நான் சொல்லுவேன், அந்த பள்ளிக்கூடத்தை இழுத்து நேரம் சீல் வச்சிருக்கணும். பள்ளிக்கூடத்தை இழுத்து சீல் வச்சுட்டு அண்டர்டேக் பண்ணியிருக்கணும். அண்டர்டேக் பண்ணி அந்த மாணவர்களை வேறு பள்ளிக்கூடம் மாற்றிருக்கணும். அதுதான் நம்ம செய்யணும். அதுதான் அந்த மாவட்ட கல்வி அலுவலர் உடனடியாக செய்யணும். அது
இல்லைன்னா அந்த பள்ளி அரசுடையமாக்கி இருக்கலாம்.
அரசுடைமையாக்குறது ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியாக இருக்கும், அது அவ்வளோ ஈஸி கிடையாது. அந்த ப்ராப்பர்ட்டி யாருதுலாம் தெரியும், நிறையா கேள்விகள் இருக்குது. தற்சமயத்துக்கு கவர்மெண்ட் வேணால் அண்டர்டேக் பண்ணிடலாம், அப்படியே வச்சு அந்த குற்றச்சாட்டை பெருசாக்கி அப்படியே லாக் பண்ணி பள்ளிக்கூடத்தை அண்டர்டேக் பண்ணி இதுதான் முறையும் கூட செய்யணும் கூட. ஏன்னா இதில் மன்னி காம்ப்ரமைஸே கிடையாது.
கண்டிப்பா
பள்ளிக்கூடத்து குழந்தைகள்கிட்ட விளையாட ஆரம்பிச்சா அப்புறம் என்ன இருக்குது? அங்கே பார்த்தா கல்கத்தாவில் பார்த்தா அதுவும் ஒரு பள்ளிக்கூடம் தானே, காலேஜும் பள்ளிக்கூடத்தோட பரிணாம வளர்ச்சி தானே.
கண்டிப்பா.
அங்கே அதுவும் அவங்களும் மாணவி தானே, பிஜி மாணவி தானே. அவங்கள பாலியல் அபியூஸ் பண்ணி கொலை பண்ணுறான். சரி, அங்கே நடக்குது இங்கே நடக்குது பார்த்தா நம்ம ஊரில் நம்ம கண்ணெதிரே நடந்தால் எப்படி இருக்குது? ஏன்னா தமிழ்நாட்டில் இந்த மாதிரி அபியூசஸ் வந்து ரொம்ப குறைவு கம்பேரிட்டிவ் அதர் ஸ்டேட். நம்ம ஸ்டேட்டில் வந்து குறைவு தான். ஆனால் இப்போ நம்ம கண்முன்னே நடக்குது. இதை காவந்து பண்ணுறது இந்த பள்ளிக்கூடம் கூட. அது அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி கூட அழகாக சொல்லியிருந்தார். நீங்கள் இதை கம்ப்ளைண்ட்டை வெளில சொல்லியிருந்தா தானேங்க உங்கள் பள்ளிக்கூடத்துக்கு மேலே ஒரு ரெப்புடேஷன் வரும், மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை வரும்னு சொன்னாங்க. அதுக்கு மாறுபட்ட விமர்சனங்கள் வச்சாங்கன்னு வச்சுங்க, அதை நான் பேச விரும்பலை. ஆனால் அவர் சொன்ன வார்த்தை சரிதானே. இங்கே குற்றம் நடந்துச்சு, அவனை நாங்கள் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம், அப்போ தானே உங்கள் பள்ளிக்கூடத்து மேலே மதிப்பே வரும்.
எதுவுமே நடக்கலன்னு மூடி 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 மறைச்சாக்க என்ன ஆகும்? இப்போ எல்லாம் பஸ்ட் ஆகி போச்சா? இப்போ இந்த பள்ளிக்கூடத்தை நம்பி யாராவது வருவாங்களா? நீங்கள் என்ன விளக்கம் வேணுமோ சொல்லுங்கள். Sivaraman தான் எல்லா குற்றத்தையும் செஞ்சுட்டான், நாங்கள் எதுவுமே செய்யலைன்னு கையை விரிச்சா கூட குற்றத்துக்கு துணை போயிருக்கீங்களே.
இல்ல, அந்த மாணவியோட வாக்குமூலம் பார்த்தீங்கன்னா பெருசா போயிட்டு இருக்கு. அதாவது ஒரு டீச்சர் தான், அதாவது ஒரு லேடி தான் எழுப்பி கூட்டு போயிருக்கு. விடிய காலம் 3 மணிக்கு எழுப்பி கூட்டி போயிருக்கு. இந்த NCC master கூப்பிடுறாரு வாமான்னு சொல்லி. அப்படிங்கும்போது அந்த பள்ளியும் உடனே தானே சார் இருந்திருக்கு.
நிச்சயமாக அதெல்லாம் பள்ளிக்கூடத்தை உடந்ததான், அந்த டீச்சர்ஸும் உடந்ததான். அந்த டீச்சர்ஸ் NCC மாஸ்டருக்கு என்ன கனெக்ஷன் இருந்ததோ சொல்கிறதுக்கு இப்போ ஒரு ஆள் இல்லை. Sivaraman செத்துட்டா, இவங்க தான் சொல்லணும் என்ன நடந்துச்சுன்னு. கண்டிப்பாக போலீஸ் வாங்காம விட மாட்டாங்க, ரொம்ப லேசாக நினச்சிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன வருத்தம்னா நிறையாளர், எஜுகேஷன் சென்டரில் செக்ஸுவல் கல்வி கொண்டு வரணுங்கிறது என்னுடைய நெடுநாள் ஆசை. கண்டிப்பாக அவங்க சொல்லிக் கொடுக்கணும், பாலியல் பற்றியான புரிதலை சொல்லிக் கொடுக்கணும். அட்லீஸ்ட் 11வது 12வதுலையாவது மினிமம் ஒரு லெசன், அதுக்குன்னு ஒரு தனியாக டீச்சர் அப்பாயின்மெண்ட் பண்ணி சொல்லிக் கொடுக்கணும். சொல்லிக் கொடுத்தா தான் இந்த நமக்கு பாலியல் பற்றியான ஒரு புரிதல் இருந்தால் தான் தவறு எது சரி எதுன்னு சொல்லணும். உதாரணத்துக்கு ஸ்கூலில் சொல்லிக் கொடுப்பாங்க, பேட் டச் குட் டச்னு சொல்லுவாங்க. அதுவே தப்பு. அப்படி சொல்லிக் கொடுக்கக்கூடாது. பாதுகாப்பான தொடுதல், பாதுகாப்பற்ற தொடுதல்னு சொல்லணும். பேட் டச்னா குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? நான் பேட் கேர்ள் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி சூசைட் பண்ணிக்கோங்க. அதுங்களுக்கு என்ன தெரியும்? நான் கெட்ட பொண்ணு. பேட் டச்சுன்னு என்ன கெட்ட தொடுதல்.
ஆமா,
அதை நீங்கள் வேற மாதிரி மாற்றுங்களேன். பாதுகாப்பான தொடுதல், பாதுகாப்பற்ற தொடுதல், safety touch, not safety touch, அப்படி டீச் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும்.
இல்ல அது தமிழ்ல சரியான உதாரணம் தான்.
அதான் இது பாதுகாப்பான தொடுதல் அல்ல. மிஸ் இவன் என்ன பாதுகாப்பற்ற தொடுதல் தொடுறான் அப்படி போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்கல்ல. மிஸ் என்ன பேட் டச் பண்ணுறான்னு சொன்னால் அது வார்த்தை அர்த்தமே வேறையாகும். மொழி ஒன்று தான், மொழி வேறுபாடு, அர்த்தங்கள் வேறையா திரும்புது. அதை சொல்கிற இடமே அங்கே அப்படி இருந்திருக்கு. இவங்க யார்கிட்ட போய் குற்றம் முறையிடணுமோ அவங்களே அந்த தவறை செஞ்சால் எங்கே போய் சொல்கிறது?
எப்படி சார் ஒரு 12 வயசு குழந்தைய வந்து எப்படி அந்த அளவுக்கு பண்ண தோணும் அவனுக்கு?
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேனே, ஒரு ஒரு இல்லீகல் இன்டிமேசி, ஒரு கள்ளக்காதலுக்காக தன்னோட 2 குழந்தைகளை கொன்னுட்டு கள்ளக்காதலனோட போகிற அளவுக்கு தாயும் இருக்காங்க தமிழ்நாட்டில்.
அபிராமி
அபிராமி கள்ளக்காதலனுக்கு தன்னோட மகளை அபியூஸ், செக்ஸுவல் அபியூஸுக்கு கொடுத்த இருக்கும், பார்த்துருக்கோம்.
தள்ளப்பட்டதும் நம்ம பார்த்துருக்கோம்.
இது எல்லாத்தையும் தாண்டி கோயில் கருவறைக்குள்ளே நடந்த இன்சிடெண்ட்டுகளையும் பார்த்தோம். கடைசியாக கல்வி நிறுவனங்கள் வந்துட்டாங்க, ஃபைனலாக வந்துட்டாங்க. அப்போ இந்த குற்றத்தோட ரேஷியோ எந்த அளவுக்கு வளருதுன்னு பாருங்க. Sivaraman அப்படின்ற ஒரு அக்யூஸ் மாட்டியிருக்கான். இது எத்தனை இடங்கள்ல தெரியாமல் கூட போயிட்டு இருக்கலாம்ல, இந்த விஷயம் வெளியில் லீக்கேஜ் ஆகாமல் இருக்கலாம் இல்லையா? அப்போ அதையும் கண்டுபிடிக்கணும்ல.
எத்தனை பள்ளி நிர்வாகம் இந்த நிர்வாகம் மாதிரியே வெளில சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
அதுதான் கேட்குறேன், அந்த என்னோட சஸ்பெக்ட் சந்தேகத்தை வைக்கிறேன், முன் வைக்கிறேன். அப்போ மாவட்ட கல்வி அலுவலர் மற்ற எல்லாருமே வந்து அந்த பள்ளிக்கூடத்தை, எல்லா பள்ளிக்கூடத்தையும் ஒழுங்காக போய் ஆய்வு பண்ணணும். இது மட்டும் இல்லாமல் இந்த Sivaraman இதுக்கு முன்னாடி நடத்துகிற கேம்ப் நடத்துகிற எல்லா ஸ்கூலையும் போய் போலீஸு, பெண் காவலர்கள் மற்றும் கல்வி அலுவலர்கள் விசாரிக்கணும். அவங்கள த்ரெட் பண்ணாமல் மிரட்டாமல் பொறுமையாக விசாரித்து உங்களுக்கு எதுவும் அபியூஸ் நடந்திருக்கான்னு. ஏன்னா இந்த கேரக்டர் உள்ளவங்க எல்லா இடத்துலையும் ஒழுங்காக இருந்திருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த சைல்டு அபியூஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க திருந்தவே மாட்டாங்க. அது ஒரு நோய். அது ஈவன் ஒரு ப்ராஸ்டிடியூட்டை போகிறவன் வந்து அவனுக்கு ஒரு வரையறை இருக்கும், திருந்திக்குவான். அது எங்கே போகணுமோ அவன் காசு கொடுத்து போய்ப்பான். பட் இந்த பிஞ்சுகளை கசக்கிறவன் இருக்கா பார்த்தீங்களா? ஏன்னா எதிர் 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 தர்க்கம் பண்ணாதவங்க பிஞ்சுகள். ஒரு வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு சண்டை போட்டிங்கன்னா அவங்கள்ட்ட உடல் பலம் இருக்கும், அவங்க உங்களை தள்ளிவிட முடியும், கத்த முடியும், வெளியில் போய் நாலு விஷயத்த சொல்ல முடியும். ஆனால் குழந்தைங்க போய் யார்கிட்ட சொல்லும்? பயப்படுங்க.
அந்த பாலியல் தொந்தரவு பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னா அவன் என்ன பண்ணிருக்கான், அந்த பிஞ்சோட வாய் அடைச்சிருக்கான் சார். அந்த பெண்ணோட வாக்குமூலம் சொல்லியிருக்கு.
அதான் என்ன சொல்கிறது, வேதனையாக இருக்குது.
அப்படிங்கும்போது
நல்ல வேளை எனக்கு ஒரே ஒரு இதில் இந்த கெட்டதில் ஒரு சந்தோஷம் என்னென்னா, கொல்லாமல் இல்லாமல் விட்டானுங்களேங்கிறது தான் சந்தோஷம்.
அந்த குழந்தைய
அதுவும் நடந்திருந்ததுன்னா நம்ம எங்கே போய் சொல்கிறது சொல்லுங்கள்? அதுவும் நடந்து மாட்டிலையும் தூக்கி போட்டு தற்கொலைன்னு கேஸை சொன்னான்னா, ஆமாம், இல்லை ஸ்ரீமதி கேஸ் என்டையர் வேறு, அது விசாரணை வேறு மாதிரி போயிட்டது.
ஸ்ரீமதி கேஸ் மாதிரி.
இல்லை இதுலேயுமே சொல்கிறேன், மாட்டிலையும் தூக்கி போட்டிருந்தா என்ன தெரிய போகுது சொல்லுங்கள்? பிஞ்சுகள் தானேங்க. அதை அடக்கிறதும் உடைக்கிறதும் முறிக்கிறதும் அதை காணாமல் வைக்கிறதும் எளிமை தானே. அதை செய்யலைங்கிறத விட்டு ஒரு வகையில் நான் அதில் திருப்தி அடைஞ்சிக்கிறேன். இல்லைன்னா ரொம்ப வருத்தமாக இருந்திருக்கும். ரைட், இப்போ சிவராமனுடைய தற்கொலை வந்து ரைட், ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கு மேலே பண மோசடி வழக்கு வேறு அவன் மேலே போட்டுட்டாங்க.
இல்லை சார், இப்போ முத முதல்ல 16ஆம் தேதி ஒரு எலி பேஸ்ட் சாப்பிட்ருக்கான். அதுக்கப்புறம் 18ஆம் தேதி திரும்ப சாப்பிட்ருக்கான். அப்படிங்கும்போது காவல்துறை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டி வரும்போது தெரியாதா, எலி பேஸ்ட் சாப்பிட்டு தெரியாதா? வாக்குமூலத்தில் கொடுத்துருன்னு சொல்றாங்க. அப்போ ட்ரீட்மெண்ட் சரியா பண்ணா எப்படி சார்?
இல்லை எலிபேஸை பொறுத்தவரையிலும் நீங்கள் அது உங்கள் கூகுளில் கூட நீங்கள் படிங்க, அது நேர்களுக்கு சொல்கிறேன். சில டாக்டர்ஸ் கிட்ட சாப்பிட்டு இன்ஸ்டண்ட்டாக அதை ரியாக்ட் பண்ணாதுன்னு சொல்கிறாங்க. எலிபேஸ்ட் இன்னைக்கு சாப்பிட்டா இன்றைக்கே நான் செத்து போகிறேன்னு அதுக்கான இது கிடையாது. அது எலியே அப்படிதான், உடனே சாவாது எலி. அதுவே ஒரு 2 நாள் கழிச்சு தான் சாவும் எலி. அந்த எலி பேஸ்ட் குடித்தோடனே தண்ணி குடிக்க போகணும் எலி, அதுக்கு பிறகு தான் அது மரணத்தை நாடும். ஸோ எலி பேஸ்ட் அப்படிங்கிறது ஸ்லோ பாய்சன் தான், அது ஹைலி பாய்சன் கிடையாது. ஏன்னா வீட்டுக்குள்ளே வைக்கிற விஷயம், வீட்டுக்குள்ளே வைக்கிறது ஹைலி பாய்சன் கொடுக்க மாட்டாங்க. குழந்தைங்க கூட எடுத்து கடிச்சிடும் இல்லையா?
ஆமா,
ஹோம் மேட் ஆகி போச்சு. அது வந்து விஷம்தான். விஷமாக இருந்தாலும் ஸ்டேஷனரி கடையில் சூப்பர் மார்க்கெட்டில் விற்கிற விஷம் அது. அப்போ வந்து அது எல்லாரும் கிடைக்கிற மாதிரி ஆக்சஸில் வைக்க மாட்டாங்க. ஊர் பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபாலிடால் ரோக்கர் இந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, விவசாய நிலங்களுக்கு அடிக்கிற மருந்து கடை, அது வந்து தனியாக இருக்கும் அந்த மருந்துகள்.
கராத்தே.
அது எல்லாரும் கொடுத்துட மாட்டாங்க. இப்போ நீங்கள் வெளியூரில் போய் ஒரு பாட்டில் மருந்து கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு. எந்த ஒரு யார் யார் வீட்டு பிள்ளை நீ எங்கே வயல் வச்சிருக்கலாம் கேட்டு தான் கொடுப்பாங்க. ஏன்னா தற்கொலைக்கு பயன்படுத்திடக்கூடாது அப்படின்னு மெடிசன். அது மாதிரி எலி பேஸ்ட் அப்படி கிடையாது, யார் போய் கேட்டாலும் கொடுப்பாங்க. நீங்கள் போய் கேட்டாலும் கொடுப்பாங்க, குழந்தைங்க கேட்டாலும் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க வீட்டுக்கு எலி பேஸ்ட் வாங்கிட்டு வர சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த எலி பேஸ்ட் ஸ்லோ அண்ட் பாய்சனாக வேலை செய்யும் தான் மருத்துவ அட்டாப்சி சொல்கிறாங்க. அட்டாப்சி மருத்துவர்கள் வேலை செய்யும், ஸ்லோவாக வேலை செஞ்சிடும் அப்படின்னு. ரெண்டாவது, அது ஒரு சாக்லேட் போல் உள்ளது, உடம்புல உள்ள எல்லா ஆர்கன்ஸ்லையும் போய் அது கொஞ்சம் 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 கொஞ்சமாக அது ஒட்ட ஆரம்பிச்சிடும் அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ
இல்லை சார், இப்போ சிவராமன் வாக்குமூலத்தில் என்ன சொல்லியிருக்கான்னா, எனக்கு வந்து பயம் வந்துருச்சுங்க, நான் கைதாகணும்னு சொல்லி பயம் வந்துருச்சு, அதனால தான் சாப்பிட்டேன் அப்படிங்கிறான். இவ்வளோ பிஞ்சுகளை கசமுக தெரியலையா அவனுக்கு, இது எப்படி சாப்பிட்டுருப்பான்னு நீங்க நம்புறீங்க?
இல்லை, அதுதான் சொல்கிறேன், தப்பிக்க முடியாதுங்கிற ஒரு ஸ்டேஜ் தெரிஞ்சு போச்சு இல்லையா? பிஞ்சுகளை கசக்கிறவன் வந்து வீரனாக இருக்க மாட்டான், கோழையாக தான் இருப்பான். ஒரு அடல்ட்ஸோட ஒரு ப்ரூட்டல் ரேப் பண்ணுறவனா கூட கொஞ்சம் அவன்கிட்ட ஏதாவது அயோக்கியன்ட்ட கொஞ்சம் வீரமாவது இருக்கும், ஒரு பலமாவது இருக்கும். பிஞ்சுகளோட தவறாக நடந்துக்கிறவன்ட்ட என்ன வீரம் இருந்துற போது?
அவன்கிட்ட என்ன மென்டல் ஸ்ட்ரென்த் என்ன இருக்கும்? மென்டல் ஸ்ட்ரென்த் இருந்தால் குழந்தைய போய் இப்படி தப்பாக பார்ப்பானவா? ஒரு 13 வயசு பெண் குழந்தையை பெண்ணாக பார்ப்பானான்னு கேட்குறேன்.
கண்டிப்பா
அப்போ மென்டல் ஸ்ட்ரென்த் இருக்காதுல்ல. மென்டல் ஸ்ட்ரென்த் இருந்தால் அதை செய்ய மாட்டான்ல. நம்ம வந்திருக்கிறது எங்கே? ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். என்ன வேலையாக வந்திருக்கோம்? ஒரு NCCன்னு வந்திருக்கோம். நம்மளே ஒரு ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்டில் வந்திருக்கோம். நம்ம இதை செய்வோமா, செய்யலாமா, செய்யக்கூடாதாங்கிற நாலேஜ் இல்லாதவன் தானே. அப்போ அவன் தற்கொலை தான் பண்ணிக்கணும், வேறு என்ன பண்ண முடியும்?
இல்ல இருந்தாலும் அவன் அரெஸ்ட் ஆகும்போது பாத்தீங்கன்னா காவல்துறையிடம் வாக்குமூலம் கொடுத்துருக்கான், நான் வந்து எலி பேசி சாப்பிட்டுருக்கேன், அதுக்கப்புறம் காப்பாற்ற முடியலையா அப்படி சார்?
அதை ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ட்ரீட்மெண்ட் சிகிச்சை பலனின்றி தானே இருக்கிறார். சிகிச்சை பலன் அளிக்கலை.
அப்ப ட்ரீட்மெண்ட் சரியா பண்ணலையா அப்படி சார்?
இது வந்து தவறான விஷயம். ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் எந்த டாக்டராக இருந்தாலும் ட்ரீட்மெண்ட் வந்து பொறுத்தவரையிலையும் அக்யூஸ்லாம் பார்க்க மாட்டாங்க. மருத்துவர்களுக்கு அது வேலையும் இல்லை. எந்த பேர்பட்ட மர்டர் கேஸ் அக்யூஸ்டாக இருந்தாலும் ட்ரீட்மெண்ட்டு மிகச்சரியாக தான் பார்ப்பாங்க. சிறையிலேருந்து இத்தனை சிறைவாசிகளை அழைச்சிட்டு போகிறாங்க இங்கே ஸ்டான்லிக்கெல்லாம். இப்போ எல்லாருமே இறந்து போயிடுறாங்க. உங்களுக்கு மருத்துவம் செட் ஆகலை, உங்களுடைய மன பலவீனம், ஆல்ரெடி நீங்கள் பிரச்சனையில் இருக்கீங்க, மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு அப்படிங்கக்குள்ள உங்களுக்கு படிப்படியான மரணம் நெருங்கிக்கிட்டு தானே இருக்குது. மென்டல் ஸ்ட்ரென்த்துங்கிறது ரொம்ப முக்கியம் நிறையாளரே. ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தை விட மனதளவில் நம்ம எவ்வளோ பலமாக இருக்குங்கிறது முக்கியம். அவன் மனதளவில் பலமான ஆளே கிடையாது. மனதளவில் பலமாக இருந்தால் குழந்தைங்கள்ட்ட போய் விளையாண்டுருப்பானா?
நேற்று மாலை வந்து தந்தை வந்து ஆக்சிடென்ட் இறக்குறாரு, இன்று காலை வந்து Sivaraman இறக்குறாரு. இதுல ஏதோ சந்தேகம் இருக்கு, உண்மையை மூடி மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இதை முறையான விசாரணை செய்யணும் அப்படின்னு இருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரே குடும்பத்தில் ஆக்சிடென்ட் ஆகி 5 பேர் 4 பேர் காரில் சாவறது இல்லையா? புருஷன் பொண்டாட்டி 2 குழந்தைங்க, போன வாரத்தோட பார்த்தேன் பேப்பரில், ஒரு லாரி ஆக்சிடெண்ட்டில் இறந்து போகிறாங்க. இதெல்லாம் என்ன சந்தேகமா? அதெல்லாம் விபத்துக்கு என்ன இருக்குது? ஆக்சிடென்ட் ஆகிறது is happened, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. விபத்து தானே அது. அவரை தந்தையார்
இல்ல இருந்தாலும் மிக முக்கிய குற்றவாளி, பிஞ்சுகளை கசக்குன்னு ஒரு குற்றவாளி இன்னைக்கு காலைல சாவுறான்.
அவர்
நேற்று அவங்க அப்பா சார் வந்து ஒரு சந்தேகம் எழலையா உங்களுக்கு ஒரு வழக்கறிஞரா?
அதாவது நீங்கள் இந்த ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னு வைங்களேன், இதில் சந்தேகம் என்ன இருக்குது? அவர் ஒரு IPS தான், படித்தவர் தானே அவர். ஏன் இப்படி இந்த ஆஸ்பெக்டில் கொள்ளணுங்கிற அவசியமே இல்லையா? ஒரு என்கவுண்டர் பண்ணிட்டு போகலாமே. இதை விட அது ஈஸியான வழி. போலீஸுக்கும் நல்ல மதிப்பு வந்திருக்கும். யாரும் இதை பெருசாக எடுத்துக்க போகிறதே கிடையாது. அவனை என்கவுண்டர் பண்ணால் யார் எடுத்துக்க போகிறா சொல்லுங்கள்? பண்ண அயோக்கியதெல்லாம் கிளியர் கேஸ் வந்து இன்னும் ட்ரையலுக்கே வரல. ஆனால் கேஸ் கிளியராக தெரியுதுல்ல. இவ்வளோ பேர் கைது செய்யப்படுறாங்க. டீச்சர்ஸ் எல்லாம் தலையை மூடிட்டு ஓடுறாங்களே, எதுக்கு முறையை தலையை மூடிட்டு ஓடுறீங்க? நீங்கள் குற்றம் செய்யலைன்னா எங்கள் மீது தப்பாக சொல்கிறாங்க, நாங்கள் விசாரிச்சு நாங்கள் நிரபராதின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? ஏன் முகத்தை மூடிட்டு போகிறீங்க? அப்போ நீங்கள் செஞ்ச வேலை தப்பு தானே? அப்புறம் இவரை போய் இவனை கொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது சொல்லுங்கள்? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்கள். இல்லை, ஒன்றுமே இல்லை. போலீஸு மருத்துவர்கள்
ஒருவேளை வாக்குமூலத்தை மறைக்கிறது கூட கொண்டிருக்கலாமா?
என்ன வாக்குமூலம் இருக்குது? இல்லை என்ன இதுக்கு மேலே யார்
இல்ல இதுக்கப்புறம் எத்தனை அக்யூஸ்ட் மாட்ட போறான்னு தெரியல. ஏன்னா இதுல வந்து தாளாளர்ல இருந்து முதல்வர்ல இருந்து எல்லாரும் மாட்டிருக்காங்க, பல ஆசிரியர்கள் மாட்டிருக்காங்க.
எல்லாருமே எல்லாருமே
அப்படிங்கும்போது குற்றத்தை மறைக்கிறது கூட இருக்கலாம்ல,
எல்லாருமே மாட்டிட்டாங்க. இன்னும் என்ன இனிமேல் என்னத்தை குற்றத்தை மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இதில் ஒன்றுமே இல்லை. பெண் டீச்சர்ஸாக போய் அந்த பெண் குழந்தையோட தப்பாக நடந்திருக்க போகிறாங்க இல்லை. ஆனால் அது உடந்தையாக இருந்திருக்காங்க. குற்ற உடந்தை பெரிய அஃபென்ஸ் அது.
அதுவே பெரிய குற்றம் தானே சார்.
குற்ற உடந்தை யார் பாதுகாக்கணும்? வேலியே பயிரை மேயிருதுன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க தான் பாதுகாக்க வேண்டிய வேலி. அவங்களே இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இத்தனைக்கும் அந்த ஸ்கூலுடைய ஆடிட்டோரியம் அது.
ஏதோ ஒரு சந்து பொந்தில் ஒரு டாய்லெட்டில் இப்படி கூட இல்லை, அவ்வளோ ஒரு ஃப்ராங்காக அந்த வேலையை செய்ய முடியுது, வெளிப்படைத்தன்மையாக செய்ய முடியுதுன்னா அது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். அதுக்கு இவங்கெல்லாம் உடனே தானே. அந்த ஒரு குழந்தையோட நின்று போச்சா, பாக்கி குழந்தைங்க எல்லாமே கம்ப்ளைண்ட் கொடுக்க தானே செய்கிறாங்க. அதனால் அவருக்கு வந்து இறப்புங்கிறது வந்து அதை அவராக தேடிக்கிட்டது தான்.
இப்ப இது குறித்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இன்று சொல்லியிருக்காரு. சாவறதுக்கு முன்னாடி எனக்கு கடிதம் எழுதியிருக்காரு. முதல்ல வந்து ஒரு இந்த சிவராமன் தப்பு பண்ணும்போதே இதை வந்து காட்டி கொடுத்ததே நாம் தமிழர் தம்பிகள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அந்த பொண்ணு அவங்க பாட்டிகிட்ட சொன்னிச்சு, பாட்டி அவங்க அம்மாட்ட சொன்னாங்க, அவங்க அம்மா போலீஸ் ஸ்டேஷன் போனாங்க.
நாங்க தான் பிடிச்சு கொடுத்தோம் அந்த குற்றவாளி அப்படிங்கிறாரு.
என்ன பிடிச்சி கொடுக்குறது அதெல்லாம் ஒன்று, இதெல்லாம் சும்மா தவறான தகவல் இல்லை. போலீஸ் தான் அரெஸ்ட் பண்ணாங்க. அப்படி பார்த்தா நாம் தமிழர் தமிழ் ஏற்கனவே சொல்லியிருக்கணும்ல, சிவராமன் நடவடிக்கை சரியில்லை, அவன் மாதிரியா இருக்கான், பண மோசடி வேற இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு அவர் மேலே.
ஆமா, 35 லட்சம்
அப்படி பார்த்தா ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க. இது செத்து போன பிறகு இவர் சொல்ற இதெல்லாம் வெறுப்படிக்குது. இது மாதிரி கேட்குறக்கு இந்த இவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டே எனக்கு வெறுப்படிக்குது. ஏங்க இறந்த பிறகு கதை சொல்றதே ஒரு வேலையாக போச்சேன்னு கேட்குறேன். பிரபாகரன் இறந்து போனது பிறகு தான் பிரபாகரனை பற்றி கதை சொல்றாரு. பிரபாகரன் இருந்தப்ப சொல்ல வேண்டியதானே பிரபாகரனை பற்றிய கதையில. ஈழ பிரபாகரன் சொல்கிறேன், இறந்து போன பிறகு தான் அவர் கதையை சொல்கிறாரு. எல்லாம் இறந்த பிறகு அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு இது என்னது இது? அவர் பொறுத்தவரையிலும் ஒரு அக்யூஸ்டு, அக்யூஸ்னாலும் ஒரு வேற ஒரு கௌரவமான அக்யூஸும் கிடையாது. அக்யூஸ்னால மட்டமான விஷயம் இந்த போக்சோவில் மாட்டுறது, அதை செஞ்சிருக்காப்புல. அதை செஞ்சதுக்கு இவர் உட்காந்துட்டு இப்போ எனக்கு லெட்டர் எழுதி போட்டிருக்காரு. லெட்டரை காமிக்க வேண்டியதானே? போலீஸ் பிடிச்சிட்டு அதுக்கு பிறகு எங்கேருந்து லெட்டர் எழுதினாரு, எப்படி போஸ்ட் பண்ணாரு சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. அதுக்கு எப்படி லெட்டர் போட்டிருக்க முடியும்?
எப்படி லெட்டர் போட்டிருக்க முடியும்?
ஒரு சாதாரண அறிவு வேண்டாமா இதுக்கு? ஒரு எக்ஸ்போர்ட் எக்ஸ்ப்ளோசிவ் நாலேஜாக வேணும் இதுக்கு? பேசிக்காக சொல்லுங்கள். போலீஸு இப்போ கைது பண்ணிடுது. உங்கள் பேனா உங்கள் செல்ஃபோனு வாட்ஸ்அப்பில் கூட அனுப்ப முடியாது. நீங்கள் பேனா உங்கள் செல்ஃபோனு வேறு எதுவும் பேப்பர் கீப்பர் எல்லாம் என்ன சாவி கொடுத்து எல்லாத்தையும் அருணாக்குடி வரையும் அறுத்து எடுத்துருவாங்க. கழுத்தை போட்டு இறுக்கிக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது?
பத்தாவது எலி பேஸ்டர் சாப்பிட்ருக்காரு.
ஆமாம், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. இதில் லெட்டர் எழுதினாரு, யார்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சாரு அந்த லெட்டரை? லெட்டர் அப்படி யாராவது கொடுத்து அனுப்பிச்சிருந்தா அவங்களும் அக்யூஸ் தான். போலீஸுக்கு தெரியாமல் தானே லெட்டர் கை மாறி இருக்கு.
கண்டிப்பா
அதுவே தப்பான ஸ்டேட்மெண்ட்டுங்க. இவர் புரிஞ்சு பேசுகிறாரா புரியாமல் சொல்கிறாரான்னு தெரியல. அவரை பொறுத்தவரைக்கும் கஸ்டடியில் உள்ள ஒரு அக்யூஸ்டு, விசாரணை கைதி. அவர் ஒரு தகவலை எப்படி ஒரு தலைவருக்கு பாஸ் பண்ணுறது? அது அஃபென்ஸ் இல்லையா? அது போலீஸ் அரெஸ்ட் ஆனவங்க மெசேஜ் பாஸ் பண்ணுறது வாய் வழியாக சொல்லி அனுப்பலாம். வாய் வழியாக சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அண்ணங்கிட்ட சாரி சொல்லுங்கள், இது மாதிரி தப்பு பண்ணிட்டேன்னு சாரி சொல்லுங்கன்னு சொல்லலாம். லெட்டர் அனுப்புனாருன்னா இது எப்படி நியாயம்? அந்த லெட்டரை காமிச்சாரா அவங்கள்ட்ட? ஊடகத்தில் காமிச்சாரா?
இன்னைக்கு பேசியிருக்காரு.
பேசலாம், எதை வேணுமோ. பிரபாகரன்ட்ட இருந்தது கூட தான் இன்ன வரைக்கும் ஒரு ஃபோட்டோ காமிங்கன்னப்ப அதெல்லாம் அழிச்சாச்சு போயாச்சுன்ட்டாப்ல, முடிஞ்சு போச்சுன்ட்டாப்ல. தப்பு செஞ்சுட்டா அதோட விட்டு தள்ளுங்க. கட்சியை விட்டு நீக்கிட்டீங்களா அதோட முடிஞ்சு போச்சு. மறுபடியும் அவர் எனக்கு லெட்டர் எழுதினாரு, மன்னிப்பு கோரினாரு, இதெல்லாம் யாருக்கு ஜாக்கி கொடுக்குறீங்க? ஜாக்கி மீன்ஸ் முட்டு கொடுக்குறீங்கன்னு கேட்குறேன்.
இப்ப இந்த வழக்கு சிவராமனோட முடிஞ்சு போமா எப்படி சார்? இப்ப தாளாளர் முதல்வர்லாம் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
அவங்கள்ட்ட விசாரணை நடக்கும்.
அதுக்கான நடவடிக்கை பள்ளி மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா எப்படி
கண்டிப்பாக அரசாங்கம் எடுக்கும். அமைச்சர் இருக்கார், கல்வித்துறை மந்திரி இருக்கார், கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க. இது வந்து வேற கேஸ் கிடையாது. உங்களுக்கு காபந்து பண்ணுறதுக்கு ஏதோ ஆடிட்டிங்கில் ஏதோ மோசடி பண்ணாங்க போனாங்க வந்தாங்கன்னா ஏதாச்சும் காபந்து பண்ணுவாங்க. அது எங்க இதுக்கு யார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்பீங்க நீங்கள்?
கேட்க முடியுமா?
நீங்கள் அந்த சம்மந்தப்பட்ட சிறுபான்மையர் இயக்கங்கள்கிட்ட கூட போய் நீங்கள் நிற்க முடியாது, ஏற்றுக்க மாட்டாங்க.
வெளியே போய் சொல்லிடுவாங்க. அப்படி ஹெல்ப்பெல்லாம் கேட்க முடியாது, அவங்க தப்பிக்க முடியாது. சிவராமனுடைய மரணம் வந்து அதோட வழக்கு நின்று போய்டுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்போதான் ஸ்டார்ட்டே ஆகும். அவனை விட்டுருவாங்க, பாக்கி பேர் பிடிப்பாங்கல்ல, நீங்கள் உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லுவாங்கல்ல. சிவராமன் என்னெல்லாம் ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு செத்தாங்கிறது போலீஸுக்கு தான் தெரியும். அது இன்ன வரைக்கும் போலீஸ் வெளியில் காட்டலை. நிறைய என்கொயரியில், கிரிமினல் என்கொயரி நான் பார்த்துருக்கேன். போலீஸ் ஒன்றுமே சொல்லலை, போலீஸ் ஒன்றுமே சொல்லலம்பாங்க, சொல்ல மாட்டாங்க. கடைசி நேரத்தோட ஒரு வழக்கு திசை திரும்பி கிளம்பும். அதுட்டு போலீஸ் வாயை திறக்க மாட்டாங்க. ஸ்டேட்மெண்ட்லாம் ரெக்கார்டு வாங்கிட்டே இருப்பாங்க உங்கள்கிட்ட, எழுதி எழுதி சொல்லு சொல்லு சொல்லுன்னு. இப்போ எத்தனை பேரை கை காமிச்சிட்டானே யாருக்கும் தெரியாது. கை காமிச்சிட்டாலும் பிடிச்சிட்டு வருவாங்க.
ஏன்னா மாட்டினது கிட்டத்தட்ட 14 சிறுமிகள் அப்படிங்கும்போது இவன் ஒரு ஆள் பண்ணியிருக்க முடியாது.
சிறுமிகள் 14 2 28 ஒரு குறைந்தபட்சம் 25 பேரோட கூடுதல் கோஅக்யூஸ் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. எல்லாரையும் பிடிப்பாங்க.
கண்டிப்பா சார், இந்த வழக்கோட அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.